சென்னையில் இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள் 76 பேரும் கூட்டத்துக்கு வந்திருந்தார்கள். இந்த கூட்டத்தில் ஜூன் மாதம் 1ஆம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டத்தை நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் 1244 இடங்களில் திமுக பொதுக்கூட்டங்கள் நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் காஷ்மீரில் தீவிரவாதிகள் சுட்டதில் 26 சுற்றுலா பயணிகள் பலியானதற்கும் போப் பிரான்சிஸ் மறைவுக்கும் இரங்கல் தெரிவிப்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, தடங்கல்கள் என்பது எப்போதும் இருக்கும், அதை உங்கள் உழைப்பால் வெல்லுங்கள், இதுவே எனது வேண்டுகோள். நமது கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பலமே நம்முடைய கட்சியின் கட்டுமானம் தான். இத்தகைய நிர்வாக கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் கிடையாது. அமைச்சர்கள் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களில் அதிக நாட்கள் செலவிடுங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும். பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் EDAPADI PALANISAMY தலைமைக்கே சிக்கல் வரும். இதனால் பாஜக கூட்டணிக்கு EDAPADI PALANISAMY ஒத்துக்கொண்டுள்ளார். அனைத்து விதமான அச்சுறுத்தலையும் செய்து அதிமுகவை அடக்கிவிட்டது பாஜக. தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற நினைக்கிறது பாஜக. அவர்களின் அடக்குமுறைக்கு EDAPADI PALANISAMY பணிந்து விட்டார் என அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.